ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் ரிவ்யூ பார்க்கலாம். ராகவ் வந்து ஃபோன் பண்ணுறாங்க அபிக்கு, நீ உன் வீட்டு பின்னாடி வா, நான் அங்கே தான் நிற்கிறேன் அப்படிங்கிறாங்க. எதுக்கு நான் வரணும், அதெல்லாம் வர முடியாது அப்படிங்கிறாங்க. இப்போ வரியா இல்லையா அப்படிங்கிறாங்க. சரி, நமக்கு நிச்சயத்தை அக்காவுக்கு நடக்க போகுது, அந்த விஷயத்த சொல்லி அவரை இதோட ஸ்டாப் பண்ணிடணும் அப்படிங்கிறதுக்காண்டி ராகவை தேடி அபி போகிறாங்க. ராகவை பார்த்தோன்னே அபி இருந்துட்டு செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. எதுக்கு இங்கே வந்து நின்றுக்கிட்டு இருக்கு டென்ஷன் பார்ட்டி, சும்மாவே இருக்க மாட்டாரா, நம்ம சரியான பேர் தான் வச்சிருக்கோம் டென்ஷன் பார்ட்டின்னு அப்படின்னு கிட்டக்க போகிறாங்க. அங்கே போனோடனே அப்படியே அபியை பார்த்து காய்ச்சி மூச்சுன்னு கத்துறாங்க. கொஞ்சமாவது உனக்கு அறிவு இருக்கா, கொஞ்சம் பார்த்து நீ எதுவுமே பண்ண மாட்டியா, என்ன நான் பண்ணிட்டேன், இப்போ உங்கள் அக்காவுக்கு நிச்சயதார்த்தம் பண்ண போறீங்களாமே? ஆமாம் பண்ண போகிறோம், எங்கள் வீட்டில் எல்லாரும் சம்மதத்தோட பண்ண போகிறோம். உங்கள் அக்காவுக்கு சம்மதமா? ஐயோ நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, எங்கள் அக்கா கொஞ்சம் கூட மனசில் எதுவுமே இல்லாமல் நல்ல மனசோட சரின்னு சொல்லிட்டா, அதனால தான் நிச்சயத்தை நடத்த போகுது, இப்போ வந்து நீங்கள் ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படிங்கிறாங்க அபி. நான் கண்டிப்பாக அடித்து சொல்லுவேன், ஆகாஷ் சொல்கிறான் உங்கள் அக்கா மனசில் என் தம்பி இருக்கான், அது நீ உனக்கு புரிஞ்சுக்கவே சக்தியே இல்லை அப்படிங்கிறாங்க. உனக்கு காதலை பற்றி கொஞ்சமாவது உனக்கு தெரியுமா, இப்படி இடியட்டா முட்டாளா நடந்துக்கிறியே, யாரை பார்த்து முட்டாளுங்கிறீங்க, நீங்கள் போய் கண்ணாடியில் போய் பாருங்க, அது நீங்கள் தான் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் காதலை பற்றி உங்களுக்கு என்ன தெரிய போகுது அப்படின்னு அபி கேட்குறாங்க. யாருக்கு, எனக்கு எதுவும் தெரியாதா, நான் ஏற்கனவே காதலிச்சிருக்கேன் தெரியுமா உனக்கு? ஓ காதலிச்சிருக்கீங்களா நீங்களா, எப்படி? அதெல்லாம் உனக்கு தேவையில்லை, காதலை பற்றி எனக்கு ஒன்றும் தெரியாதுன்னு நினைக்காத, எனக்கு காதலை பற்றி எல்லாம் நல்லா தெரியும், அதோட வலியை பற்றி எனக்கு தெரியும், உங்கள் அக்கா மனசில் தம்பி இருக்கான், அதனால தயவு செஞ்சு சொல்கிறேன், நீ கொஞ்சம் புரிஞ்சுக்கோ, உங்கள் அக்காட்ட எப்படியா தெரிஞ்சுக்கோ அபி, நீ நினச்சாதான் முடியும், ஒரு காதலை அழிச்சிடாத அப்படின்னு இறங்கி வந்து பேசுகிறாங்க. என்ன இது, இவர் இப்படிலாம் பண்ணுறாரு, அதெல்லாம் முடியாதுங்க, நிச்சயதார்த்தம் அன்னைக்கு நடக்க போகுது, அதனால நீங்கள் வந்து இருந்து நல்லா சாப்பிட்டுட்டு ஊரை விட்டு நீங்கள் கிளம்பி போங்க, இங்கே வந்து இருக்கிறது வேஸ்ட்டு அப்படிங்கிறாங்க. எவ்வளவு சொன்னாலும் இவ கேட்கவே மாட்டேங்கிறாளே அப்படின்னு டென்ஷன் ஆகுறாங்க ராகவ். அதுக்கப்புறம் நான் சொல்றதை நீ புரிஞ்சுக்கோ, வாட்ச் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அபி என்ன பண்றாங்க, சரி எதுக்கு மறுபடியும் அக்காட்ட கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு அக்கா ரெடி ஆயிட்டு இருக்காங்க நிச்சயத்துக்கு. அப்பா கேட்குறாங்க, அக்கா நான் உன்கிட்ட ஒன்று கேட்கட்டுமா? என்ன அபி கேட்குற, கேளு சொல்லு, சும்மா சொல்லு அப்படிங்கிறாங்க. உடனே இல்லக்கா, நீ வந்து ஆகாஷ் குட்டி பாச நீ உண்மையிலே லவ் பண்றியா, உன் மனசுல அவர் இருக்காரா அப்படின்னு கேட்குறாங்க. அப்படிலாம் இல்லடி அப்படிங்கிறாங்க. நீ எங்களுக்காக சொல்லாதக்கா, நீ தயவு செஞ்சு உண்மையை சொல்லுக்கா, அங்கே குட்டி பாசம் அடிச்சு சொல்லிக்கிட்டு இருக்காராம். இல்லடி உண்மையிலே எனக்கு அவன் மனசுல இடமே இல்லை, எனக்கு அப்பா அம்மா சந்தோஷம், நம்ம குடும்பம் தான் எனக்கு முக்கியம், நான் எதுக்கு அவங்கள போய் லவ் பண்றேன், அங்கே நடந்ததெல்லாம் உனக்கு தெரியாதா, அப்படி ஒரு குடும்பத்தில் நான் வாழ நினைப்பனடி அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் என்னமோ நீ இப்படி சொல்ற, அவங்க என்னன்னா அப்படி சொல்றாங்க அப்படின்னு அபி என்ன பண்றாங்க, குனிஞ்சு அணுவை பாக்குறாங்க. அனு ஆனா முகம் சோகமா இருக்கிறதையும் கவனிக்கிறாங்க அபி. என்ன இது, அக்கா வந்து வாய்தான் சொல்லுது எனக்கு முழு சம்மதம், நான் ஆகாசை லவ் பண்ணலண்டு, ஆனா முகத்துல ஒரு சந்தோஷமே இல்லையே, ஒரு கல்யாணம் ஆகி நிச்சயம் பண்ணல, அந்த முத கல்யாணத்துல அக்கா நல்லா சந்தோஷமா இருந்தாலே அப்படின்னு நினைச்சு பாக்குறாங்க. ராகவ் வேற சொல்லியிருக்காங்க, உங்க அக்கா பேசையில நீ பேசுற வார்த்தையை கவனிக்காத, அவங்க முகத்தை கவனி அப்படின்னு சொல்லியிருக்காரா. அதனால முகத்தை அப்படியே அனு பார்க்காத நேரத்துல பாக்குறாங்க. அது வாடி போய் நிக்குது, வாடிய மல்லிகைப்பூ மாதிரி வதங்கி போய் நிற்குது. அதை பார்த்துடுறாங்க. அப்ப அக்கா மனசுல சந்தோஷமே இல்லையா, அப்ப இந்த கல்யாணம் இஷ்டம் இல்லாம எங்களுக்காக தான் அவ கட்டிக்க போறாளா, இப்படி இருக்காளே சோகமா, முத கல்யாணத்துக்கு எவ்வளவு சந்தோஷமா இருந்தா, அப்ப குட்டி பாச அக்கா மனசுல இருக்காங்க அப்படின்னு கொஞ்சம் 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 அபி மனசுல நெருடல் வருது. ஓகே.